காசாவிற்கு பின் பாபிலோனா, யோர்தானா, சிரியாவா? அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் Israel ஐ உதறிவிடுகிறதோ? பைபிளில் இவைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்றால் ஆச்சரியப்படுவீர்களோ? Jesus வின் வருகையிற்கு முன் Israel தேசம் பல போர்களை சந்தித்திருக்க வேண்டும். அது எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறியே தீர வேண்டும். இஸ்ரேலும் போர்களும் என தொடங்கப்படுகிறது இந்த நெடுந்தொடர். இந்த பதிவு வெறும் ஒரு கழுகு பார்வைதான். இந்த தொடர் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் உலகை மாற்றியமைக்கப் போகும் சம்பவங்களை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரும். அறிந்து கொள்வோம், மன்றாடுவோம், மரணாதா என்று காத்திருப்போம். Welcome back to another prophecy update. மற்றொரு தீர்க்க தரிசன செய்தி. Israel தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மேசியாவை சந்திப்பதற்கு முன் மூன்று விதமான போர்களை சந்தித்திருக்க வேண்டும். எளிதாக புரிய வேண்டும் என்பதற்காக நான் இப்படியாக பிரித்திருக்கிறேன். சிறிய போர், பெரிய போர், மெகா போர். இந்த சிறிய போரை குறித்து அநேக தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிறார்கள். சங்கீதக்காரர் யோவேல், ஆமோஸ், ஐசையா, எரேமியா, எசேக்கியேல், ஒபடேயா, இன்னும் ஒரு சிலர். நான் பெரிய போர் என்று கருதுவது எசேக்கியேல் 38 மற்றும் 39ஆம் அதிகாரம், காக் மெகாகுவார் என்று அழைக்கப்படுவது. மெகா போர் என்பது ரெவலேஷன் சாப்டர் 6, வெளிப்படுத்துதல் 6ஆம் அதிகாரம். இதை குறித்து ரெவலேஷன் ஸ்டடியிலேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலனா அதை போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எளிமையான வார்த்தைகளில் கூற வேண்டுமென்றால், சிறிய போர் என்பது அண்டை நாடுகளோடு இருக்கக்கூடிய ஒரு போர். பெரிய போர் என்று நான் சொல்லக்கூடியது வெளி வளைய நாடுகள், அதாவது பார்டர் இல்லாத வெளியில் இருக்கக்கூடிய நாடுகள். மெகா போர் என்பது உலகப்போர். மோஸ்ட் லைக்லி உலகப்போர் என்பது ட்ரிபுலேஷன் பீரியடில் தான் நடக்கும். இந்த சிறிய போரில் இயேசு கிறிஸ்து பின்னிருந்து செயல்படுகிறார். அதுவே பெரிய போரின் பொழுது வெளிப்படையாக செயல்படுகிறார். மெகாவார் என்று சொல்லக்கூடியதில் அந்தி கிறிஸ்து முழு அதிகாரமும் பெற்றவனாக இருக்கிறான். இந்த சிறிய போரில் பங்கேற்கக்கூடிய நாடுகள் லெபனான், சிரியா, ஜோர்டன். தீர்க்கதரிசிகள் எழுதிய காலத்தில் மூன்று தேசங்களாக இருந்தது. அமோன், மோவாப், இடம். அடுத்து சவுதி அரேபியா, ஈஜிப்ட், பிலிஸ்டியா. பிலிஸ்டியா என்ற தேசத்தில் 5 நகரங்கள்: Gaza, Ashkelon, Ashdod, Gath, Ekron. இந்த 5 நகரங்களில் 4 நகரங்கள் Israel இன் வசம் உள்ளது, காசாவை தவிர.
இப்பொழுது இந்த பெரிய போரில் பங்கேற்கக்கூடிய நாடுகளை குறித்து பார்க்கலாம். இந்த குழுவிற்கு தலைமை வகிக்கப் போகிறது ரஷ்யா. இவர்கள் remote parts of the north, வடக்கின் தொலைதூர பகுதியிலிருந்து வருவார்கள். யாரெல்லாம் ரஷ்யாவோடு இணைகிறார்கள் என்றால் டர்க்கி, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈரான், பைபிளில் பர்ஷிய தேசம் என்று குறிப்பிட்டிருக்கும், லிபியா, அப்புறம் மொராக்கோ, அல்ஜீரியா, அது மட்டும் இல்லாமல் சுடான் அண்ட் எத்தியோப்பியா, இந்த மாதிரி ஒரு சில ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ். இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் நான் பார்ட்டிசிபென்ட்ஸ், பங்கேற்காத நாடுகள் மிக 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 முக்கியமானது. யார் யார்? ஷீபா. ஷீபா என்பது மாடர்ன் டே யெமனாக இருக்கலாம். டீடன் என்பது சவுதி அரேபியா. இது எல்லாத்தை விட முக்கியமானது யங் லயன்ஸ் ஆஃப் டார்ஷிஷ்ன்னு போட்டிருக்கு. இந்த யங் லயன்ஸ் ஆஃப் டார்ஷிஷ் என்று சொல்லும் பொழுது மூத்த போதகர்கள், வல்லுநர்கள் எதிர்பார்ப்பது வெள்ளக்காரன் ஆண்ட காலத்தில் யாரெல்லாம் அவன் கைப்பற்றி வைத்திருந்தானோ, say for example America, Canada, Australia, இந்தியாவும் இதில் உள்ளடங்க வாய்ப்பு இருக்கிறது. இவர்களெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, வெளியிலிருந்து குரல் கொடுப்பார்கள். ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார் எசேக்கியேல். சரிங்க, இந்த சிறிய போரினுடைய மேஜர் பர்பஸ் என்ன? சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து Israel ஐ வரைபடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதே அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இரண்டாவது முக்கியமான காரியம், யாவேவாகிய உங்களை அவர்கள் வெறுக்கிறார்கள். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இது இன்னைக்கோ நேத்தோ வந்த பிரச்சனைன்ட்டு. இது 4000 வருடமாக இருக்கக்கூடிய பகை. இதை குறித்து வரும் நாட்களில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் why I say so. இந்த சிறிய போரில் இன்வால்வ் ஆகக்கூடிய நாடுகளுடைய ஒற்றுமை இனம் அல்ல, மதம். எப்படி சொல்றேன்? ஈஜிப்ட் அண்ட் பிலிஸ்டியா என்பது ஆமைட்ஸ், நோவாவினுடைய மகனான ஆமுக்கு பிறந்த வம்சாவழி. சிரியா, ஜோர்டன், சவுதி அரேபியா என்பது ஷெம்மனுடைய வம்சாவழியில் வந்தது. அதே வம்சாவழியில் வந்ததுதான் ஆபிரகாமும். ஸோ இனத்தின்படி பார்த்தால் இவர்கள் வெவ்வேறு இனத்தைச் சேர்ந்தவர்கள், மதத்தின் பிரகாரம் பார்த்தால் முஸ்லிம் கண்ட்ரி என்ற ஒரு ஒற்றுமை இவர்களுக்குள் காணப்படுகிறது. இதுவே பெரிய போர் என்று சொல்லக்கூடிய எசேக்கியேல் போரில் அவர்கள் வருவதற்கு முக்கிய காரணம் வளங்களை கொள்ளையடித்து செல்வதற்கு. எங்க Israel வந்து இப்போ என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. வந்தால் கிழவியை தான் தூக்கிட்டு போறானுங்க. அடுத்து யூதர்கள் வேறு தேசத்தில் இருக்க மாட்டார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. அப்படின்னா எல்லாரும் ரிட்டர்ன் வந்துட்டு இருப்பாங்க. அடுத்து பரிசுத்த ஆவியானவர் யூதர்களுக்கு அருளப்படுவார். இன்று வரைக்கும் அது நடக்கவில்லை. 70% Israel மக்கள் நாத்திகர்கள், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அக்னாஸ்டிக், கடவுள் இருக்கிறாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்கிறவர்கள். சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் கூட அந்த வாரில் இருக்கு. படையெடுத்து வந்த தேசங்களுக்கு அழிவு ஏற்படும். கடலோரங்களில் வசித்து பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கருதுகிறவர்களுக்கும் பெரும் சேதம் ஏற்படும். இந்த போரினுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ரசாயனம் அல்லது அணு ஆயுதங்கள் உபயோகப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. இது என்னுடைய கற்பனை இல்லைங்க. பிணங்கள் கடலின் கிழக்கே உள்ள Israel தேசத்தில் புதைக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடல் என்று சொல்வது டெட்சி, சவக்கடல். சவக்கடலுக்கு கிழக்கே உள்ளது யோர்தானாச்சே. ஆனா இங்க என்ன போட்டிருக்கு? கடலின் கிழக்கே உள்ள Israel தேசத்தில் புதைக்கப்படும். அப்படி என்றால் இந்த எசேக்கியல் வார் நடக்கும் பொழுது இந்த பகுதி ஏற்கனவே Israel தேசமாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. அடுத்து, பிணங்களை புதைத்து முடிக்க 7 மாதங்களாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. It's a mega war. இந்த பாயிண்டை நோட் பண்ணுங்க. வழிப்போக்கன் பிணங்களுடைய எலும்புகளை கண்டால் தொடக்கூடாது, அவைகளை வல்லுநர்கள் மட்டுமே கையாளுவார்கள். ஒரு மூத்த போதகர் யூஎஸ்ல ஆர்மியிலிருந்து வெளியில வந்தவர் சொன்ன கருத்து, நியூக்ளியர் மேனுவல், அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட மேனுவல் புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடியது இதெல்லாம். போரின் பின் Israel ஜனம் எதிரிகளின் ஆயுதங்களை 7 வருடம் எரிவாயுவுக்கு பயன்படுத்துவார்கள். இதுக்கு மேலே வேற என்ன கிளியராக தெரியணும் நமக்கு? This has to be some kind of a chemical or a nuclear war only. ஆனால் இதை யார் பயன்படுத்துகிறார்கள் என்பதை குறித்தெல்லாம் வரும் நாட்களில் பார்க்கலாம். Israel ஆ, யுஎஸ்ஆ, ரஷ்யாவா, இல்லை ஈரானா? Let us keep the options open. இங்கே இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அவர்கள் விட்டு செல்லும் ஒரு சில பொருட்களை வைத்து 7 வருடம் எரிவாயுவுக்கு பயன்படுத்துவார்கள் என்றால் இது எங்கேயோ இடிக்குதே. கடைசி நாட்களில் உபத்திரவத்தின் காலம் 7 வருடம். அந்த 7 வருடத்தை இரண்டாக பிரித்து கொள்ளலாம். முதல் 3.5 வருடம் Israel இல் தேவாலயத்தில் பலி செலுத்தப்படும். அது முடிந்த பின்பு அந்தி கிறிஸ்துவின் அருவருப்பான ஒரு சில காரியங்கள் நிறைவேறும். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன? அந்த மாதிரி செயல் நடப்பதை நீங்கள் பார்க்கும் பொழுது யூதாவின் மலைகளுக்கு ஓடிவிடுங்கள். மேலே துணி காய போட்டுட்டு இருக்கிறவன் கீழே கூட வராத, வீட்டுக்குள்ளே போகாத, அப்படியே ஓடிடு. இவங்க எல்லாரும் ஓடிட்டாங்கன்னா இந்த எரிவாயுவை யாருங்க பயன்படுத்துகிறா Israel இல்? இன்னொரு டீட்டெயிலையும் கொடுத்திருக்கிறாரு யோவான். உபத்திரவத்தின் காலம், அதாவது 7 years முடியும் பொழுது ஒரு பெரிய நிலநடுக்கம் எருசலேமில் நடக்கிறது. 10% மக்கள் அழிந்து விடுவார்கள். அது 7,000 பேர் என்று எழுதியிருக்கிறார். ரெவலேஷன் புக்கில் வரும் இது. 7,000 பேர் 10%ன்னா 100% என்ன? 70,000 பேர் இருந்திருக்க வேண்டும். ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். 2022 சிட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் எருசலேமில் 9,71,000 நபர்கள். அவுட்டர் லிமிட்லாம் சேர்த்தனா 12.5 வருது, நான் அதை எடுக்கல. சிட்டியில் இருக்கிறவங்களே 9.75 லட்சம் பேர் என்றால் 10%னா என்ன ஆச்சு? 97,000 பேர்ல இறந்து போயிருக்கணும். அப்படி என்றால் அந்த காலகட்டத்தில் ட்ரிபுலேஷனுடைய உபத்திரவத்தினுடைய கடைசி நாட்களில் எருசலேமனுடைய ஜனத்தொகையே 70,000 பேர் தான் இருக்கு. அப்போ பாக்கி நபர்களுக்கெல்லாம் என்னங்க ஆச்சு? ஜக்கரியா எழுதியிருக்கிறார், 3இல் 2 யூதர்கள் கொல்லப்படுவார்கள். அப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலும் 6.5 லட்சம் பேர் தாங்க. இன்னொரு 3 லட்சம் பேர் எங்க? இயேசு கிறிஸ்து சொன்னபடி அவர்கள் பெட்ரா ஜோர்டன் என்ற இடத்திற்கு சென்றிருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. வரும் நாட்களில் இதை குறித்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Coming back to the wars again, சிறிய போரை குறித்ததான ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன். இவர்கள் போராடித்தான் நிம்மதியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வேறஸ் பெரிய போர் இருக்கு இல்லையா, அதில் ஏற்கனவே சமாதானமும் ஐஸ்வர்யமும் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேலியில்லாத நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ரஷ்யாவின் தலைமையில் Israel ஐ படையெடுத்து வருவார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. சிறிய போர் அண்டை நாடுகளோடு போர், பெரிய போர் வெளி வளைய நாடுகள், அதாவது Israel பார்டரை ஒட்டி இருக்கிற ஒரு நாடும் அதில் பங்கேற்கவில்லை. அப்படி என்றால் Israel ஏற்கனவே அனைத்து அண்டை நாடுகளோடு போரிட்டு ஜெயித்திருக்க வேண்டும். இப்போ நம்ம பார்க்கறது வெறும் ஒரு சாம்பிள் தான். Gaza is just the beginning. சரி, அடுத்து நட்பு நாடுகளின் உதவி எவ்வளவு நாள் தொடரும்? ஏன்னா பெரிய போரில் இந்த மேற்கத்திய நாடுகள் மட்டும் இல்லை, எந்த நாடுமே Israel உக்கு உதவி செய்யாது. இந்த சின்ன போரில் தான் சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இந்த சப்போர்ட்டும் எவ்வளவு நாள் நீடிக்கும் பார்க்கலாம். அடுத்து இஸ்ரவேலின் புத்திரர்கள் மற்றும் வீரர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. வெரஸ் பெரிய போர் என்று சொல்லக்கூடிய எசேக்கியேல் போரில் வெற்றியிற்கு 100% காரணம் யாவே ஒருவரே. இதுல Israel இன் புத்திரர்களுக்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது, உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். தீர்க்க தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில முக்கியமான காரியங்களை நாம் நினைவு கூற வேண்டும். உதாரணத்திற்கு நான் சிறிய போர் என்று சொல்லக்கூடியதில் லெபனான் இருக்கு. ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக பைபிளில் மென்ஷன் பண்ணியிருக்கு. சரஃபந்த் என்ற நிலம் வரைக்கும் Israel போரில் கைப்பற்றும். இப்போ அங்கே யாருங்க இருக்கிறா? ஹெஸ்புல்லா தீவிரவாதி, சதர்ன் லெபனான். எப்படின்ற டீட்டெயிலாம் அப்புறம் பார்ப்போம். அதே மாதிரி பிலிஸ்டிய தேசம் என்று சொல்லும் பொழுது 5 நகரங்கள் இருந்தது, 4 நகரங்கள் Israel வசம் உள்ளது. Gaza மட்டும் பெண்டிங் இருக்கு. காசாவை குறித்து வேதாகமத்தில் என்ன சொல்லியிருக்கு? Gaza will become a desolation. Gaza நிலை குலைந்து விடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி நடக்கும் அதெல்லாம் நமக்கு தெரியாது, எழுதியிருக்கு, நடக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி சிரியா பற்றி ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கு. ஜோர்டனுக்கு கொஞ்சம் மேலே டுவர்ட்ஸ் நார்த், அந்த நிலத்தை பெஞ்சமின் கோத்திரத்தில் இருப்பவர்கள் வந்து எடுத்து கொள்வார்கள், இல்லை கைப்பற்றுவார்கள் என்று போட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? எப்படி இவர்களை பிரிப்பது? எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க prophesy. இது மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய பாகங்களில் சில முக்கியமானவைகள். அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் தண்டனை எப்பொழுது வரும்? சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகா அல்லது முன்பா? ஏதோமியர்கள் பாலஸ்தீனர்களா? பாலஸ்தீனர்களை கர்த்தர் பயன்படுத்துவாரா? வேதாகமத்தில் எங்கு அதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது? இது எப்படி சாத்தியம்? சமாதானம் செய்தவர்களுக்கு வந்த கொடூரமான நிலைமை என்ன? ஒருவேளை அதனால்தான் சமாதானத்திற்கு சில முக்கிய தலைவர்கள் பயப்படுகிறார்களோ? வரும் நாட்களில் நாம் தெளிவாக ஒவ்வொரு தீர்க்க தரிசனத்தையும், அதாவது இனத்தையோ அல்லது தேசத்தையோ கர்த்தர் எப்படி கையாளப் போகிறார் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். Jesus கிறிஸ்து நம் பாவங்களுக்காகவே மனிதனாக பெத்லகேமில் பிறந்தார், கொல்கொதாவில் இறந்தார், உயிர்த்தெழுந்து மரணத்தை வென்றார். இன்று பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து நமக்காய் வழக்காடுகிறார். Jesus தனது மனவாட்டியான நம்மை வந்து அழைத்துச் செல்லும் வரை ரட்சிக்கப்பட்ட நாம் இந்த எளிய சுவிசேஷத்தை பகிர கடமைப்பட்டிருக்கிறோம். யோசுவா 1:8 கர்த்தரின் வார்த்தைகளில் வேரூன்றி நின்று அல்லும் பகலும் தியானித்து வெற்றியையும் நித்திய ஐஸ்வர்யத்தையும் இவ்வாண்டில் நாம் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பாராக. ஷலோம். God bless you.